வணக்கம், குட் மார்னிங். MAS Rainman இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசின் சார் அறிவுரைகளை பின்பற்றுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை அனுமானம் 28 மே 2025 உங்களுக்காக. இந்த வானிலை அறிவிப்பில் நம்ம முக்கிய முக்கியமாக பார்க்கறது வங்கக்கடல் பகுதியில் நார்த் ஹெட்வேன்னு சொல்லக்கூடிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிட்டிருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சற்று வலுப்பெற்று நன்கு அமைந்த தாழ்வு பகுதியாக இருக்குது. அதே நேரத்தில் அதன் காரணமாக காற்றின் திசை வேறுபாடுகள், அரபிக்கடல் ஊடாக ஈர்க்கக்கூடிய ஈரமிகு தென்மேற்கு பருவக்காற்று 60 முதல் 72 கிலோமீட்டர் வேகத்தில் ஈர்க்கப்படக்கூடிய காற்று காரணமாக கடலோர பகுதிகளில் மழை குறைவாகவும், உட்புற பகுதிகளில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பதிவாகி வருவதையும் நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் தமிழகத்தின் சில மலையோர பகுதிகளிலையும் நம்ம மழையை பார்க்குறோம். நீலகிரி மாவட்டத்திலையும் பரவலாக மழையை பார்க்குறோம். இன்று முதல் பார்த்திங்கன்னா ஹைதராபாத், தெலுங்கானா இந்த பகுதிகளிலும் பருவமழை தொடங்கிடும். அந்த பகுதிகளில் காற்றின் குவிதல் அதிகமாக இருக்கிறதுனால தெலுங்கானா மற்றும் ஆந்திர பகுதிகள் மற்றும் மேற்கு மகாராஷ்டிராவின் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையை நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்திலையும் மழை இருக்குது. அது எங்கெங்கன்னு பார்க்கலாம். அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் தெலுங்கானாவின் பெரும்பாலான பகுதிகள், ஆந்திராவின் பெரும்பாலான, அதாவது வட ஆந்திரா மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், கர்னூல், ராய்ச்சூர், அனந்த்பூர், கடப்பா ஆகிய பகுதிகள் உள்பட பெரும்பாலான பகுதிகளில் கனமழை அல்லது சில பகுதிகளில் பலத்த மழையாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கும். கடலோர கர்நாடகா பெரும்பாலான பகுதிகளிலையும் கேரளாவின் பெரும்பாலான பகுதிகளிலும் கனமழை முதல் சில பகுதிகளில் பலத்த மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், வயநாடு உள்பட கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு கபினி அணைக்கு போகும். அந்த இது ஹாரங்கி, ஹேமாவதி, KSR ஆகிய அணைக்கட்டுகள் நீர்பிடிப்பு பகுதிகள் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் கொடகு உள்பட இன்றைக்கும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்திலையும் இன்னைக்கு கனமழைக்கான வாய்ப்பு, சில பகுதிகளில் பலத்த மழை இருக்கும். அதே நேரத்தில் இடுக்கி மாவட்டத்திலையும் இன்னைக்கு கனமழைக்கான வாய்ப்பு. அதை ஒட்டிய தமிழக பகுதிகளில் வால்பாறை, சின்னக்கல்லாறு பகுதிகளிலையும் கனமழைக்கான வாய்ப்பு. தென்காசி மாவட்டத்தில் நேற்று பரவலாக கனமழையை பார்த்தோம். திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் பரவலாக மிதமானது கனமழை பார்த்தோம். அது இன்னைக்கும் தொடரும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய விருதுநகர் மாவட்டத்திலையும் இன்னைக்கு மிதமானது முதல் கனமழையை நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மேகமூட்டத்துடன் சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். வட மாவட்டங்களில் குறிப்பாக Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் சில பகுதிகளில், குறிப்பாக வடசென்னை பகுதிகளிலையும் தென் Chennai பகுதிகளில் ஒரு சில பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழையும் நாம் எதிர்பார்க்கலாம். இன்று முதல் பல பகுதிகளில் வட மாவட்டங்களில் உட்புற மற்றும் கடலோர மாவட்டங்கள் பல பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை படிப்படியாக முன்னேறுவதை நம்ம கவனிக்க முடியும். குறிப்பாக ஜூன் 1, 2 தேதிகள் முதல் வெப்பச்சலன மழை தமிழகத்தில் வலுப்பெற ஆரம்பிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இது மாதிரி பல உண்மையான தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு பெறணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நாளைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அப்டேட்ஸ் தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்முடைய ஃபேஸ்புக், Twitter மற்றும் Instagram ஐ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.